நம்மக்கிட்ட வர customers மொத்தம் மூணு விதமாக இருக்காங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா எனக்கு இந்த brownie வேணும், எவ்வளோ அமௌண்ட்டுன்னு மட்டும் சொல்லுங்கள், நான் பே பண்ணிடுறேன் அப்படின்னு மட்டும் முடிச்சிருவாங்க. ஒரு சில customers பார்த்தீங்கன்னா எல்லா ப்ரௌனிஸோட ப்ரைஸ் லிஸ்ட்டுமே கேட்டுட்டு நம்மக்கிட்ட எது ரொம்ப ப்ரைஸ் கம்மியாக இருக்கோ அந்த brownie போதும் சீஸ் அப்படின்னு மட்டும் முடிச்சிருவாங்க.
ஒரு
அடுத்ததான் லெஜெண்டரி கஸ்டமர்ஸ்லாம் இருக்காங்க. எல்லா ப்ரௌனிஸோட ப்ரைஸுமே கேட்பாங்க. அந்த brownie எப்படி இருக்கும், இது எப்படி இருக்கும், எல்லா ப்ரைஸுமே எல்லாமே கேட்டுட்டு எனக்கு ப்ரௌனியே வேணாம் சிஸ் அப்படின்னு சொல்கிற கஸ்டமர்ஸுமே இருக்காங்க. நேற்று அப்படி தான் ஒரு customer நைட்டு ரெண்டு மணி வரையுமே எல்லா டீட்டெயில்ஸுமே கேட்டுட்டு இருந்தாங்க.
நேற்று.
ஃபஸ்ட்டு நட்டலா brownie வேணும், அப்புறம் ட்ரிபிள் சாக்லேட் brownie வேணும், அப்புறம் டபுள் சாக்லேட் brownie வேணும், எல்லாமே கேட்டுட்டு எல்லா ப்ரைஸ் லிஸ்ட்டுமே கேட்டுட்டு கடைசியில் எனக்கு ப்ரௌனியே வேணாம் சிஸ், நான் நெக்ஸ்ட் மந்த் ஆர்டர் பண்ணிக்கிறேனே அப்படின்னு சொல்லிட்டாங்க. எனக்குன்னே வருவீங்களாடா அந்த மாதிரி தான் இருந்தது. இதை முன்னாடியே சொல்லியிருந்தாங்கன்னா அவங்களோட டைமும் வேஸ்ட் ஆகியிருக்காது. நானும் நேற்று சீக்கிரமே தூங்கியிருந்திருப்பேன். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.